சங்காபிஷேக திருச்சடங்கு. தாந்தாமலை நாற்பதுவட்டை மக்களடியூற்று ஸ்ரீ நாகமாரியம்மன் ஆஞ்சநேயர் ஜோதிட ஆலய சங்காபிஷேகமும் வருடாந்த திருச்சடங்கும் 2025 எதிர்வருகின்ற 1/8/2025 வெள்ளிக்கிழமை திருச்சடங்கு ஆரம்பமாகி 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை திருச்சடங்கு நிறைவு பெற இருக்கிறது. அன்பு அடியவர்களே, தட்சண கைலாயம் என திகழும் ஈழமணி திருநாட்டின் கிழக்கு மாகாணத்தினுடைய தென்மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட சைவமும் செந்தமிழும் சிறப்புற்று விளங்கும் பழம்பெரும் பகுதியில் சொற்ப காலமாக அருளாட்சி புரிந்து வருகின்ற நாகமாரியம்மமும் தன் பரிபாலன தெய்வங்களும் சிறப்பாக வழி வழியாக தன்னை நம்பி வரும் அடியவர்களுக்கு அருள்வாக்கு உரைத்து பரிகாரம் கூறி பரிவாக பக்தர்களை காத்து வருகின்ற நாகமாரி அம்மன் திருச்சடங்கு உற்சவம் 108 சங்கா அபிஷேகம் நிகழ இருக்கிறது. நிகழும் விசுவாச வருடம் ஆடி மாதம் 16வது நாள் வெள்ளிக்கிழமை 1/8/2025 நவமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுப நேரத்தில் விநாயகர் வழிபாட்டுடன் அம்பாளுக்கான சங்காபிஷேகம் தொடர்ந்து திருச்சடங்கு சைவ உற்சவம் ஆரம்பமாக இருக்கிறது. அன்பு அடியவர்களே, இந்த ஈழமணி திருநாட்டினுடைய முத்தென திகழும் கிழக்கு மாகாணத்தினுடைய மீன்பாடும் தேனகம் என்று சொல்லப்படுகின்ற மட்டு நகர் பகுதியிலே எழுந்தருளி எமை அருள்பாலித்து வருகின்ற அத்துணை துன்ப துயரங்களை தீர்த்து வருகின்ற அந்த ஆஞ்சநேயரோடு கூடியிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அம்பாளினுடைய ஆலயத்தினுடைய திருச்சடங்கு நடைபெற இருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க தாந்தாமலை முருகன் ஆலயத்தினுடைய பகுதியிலே எழுந்தருளி இருக்கின்ற ஸ்ரீ நாகமாரியம்மன் ஆஞ்சநேயர் ஜோதிட ஆலயமானது மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு ஆலயம் என்பதை அத்துணை அடியவர்களும் நினைவில் கொண்டு இந்த சங்காபிஷேக நிகழ்விலே அத்துணை அடியவர்களும் கலந்து அம்பாளனுடைய அருள் கடாட்சத்தினை பெற்றுயுமாறு உங்களை அன்போடு இந்த நேரத்திலே அழைத்து நிற்கின்றோம்.